ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale அப்கமிங் எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி ஒம்பது செப்டம்பர் டு நாலு அக்டோபர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, துளசி முத்துவோட ஃபோட்டோவுக்கு அப்படியே மாலை போட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் விளக்குல அவங்களோட புடவை பட்டு அது அப்படியே தீ பிடிச்சிக்குது. அதோட பார்த்தோம் அப்படின்னா பயந்து போய் அப்படியே கீழே இருந்தாண்ட பார்த்தா சின்ன தம்பி அதை பார்த்துட்டு வந்து சொல்கிறாரு. உடனே அவங்க அப்படியே கீழே இறங்கும் போது இன்னும் நல்லா தீ பிடிச்சிக்குது. உடனே சின்ன தம்பி அவரோட சட்டையை கழட்டி அந்த புடவையில் இருக்க அந்த தீயெல்லாம் அணைச்சிக்கிட்டு இருக்காரு. வீட்டில் தான் மென்டல் குரூப்புங்களாம் ஒரு பெரிய கூட்டமே இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து இதை பார்த்துட்டு அப்படியே பூதாகரமாக்கி சூடாமணி சத்தம் போட்டு அபிராமியை கூப்பிடுறாங்க. அபிராமி வந்து என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு கேட்கும்போது உடனே பார்த்தோம் அப்படின்னா இங்கே ரூமுக்குள்ளார துளசி தனியாக இருந்தாங்க, சின்ன தம்பி வந்து புடவை பிடிச்சி இழுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே அபிராமி யோசிக்காமல் கோவப்பட்டு படார்னு சின்ன தம்பி அடிச்சிடுறாங்க. இப்போ தான் துளசி வாய் திறந்து சொல்கிறாங்க, புடவையில தீ பிடிச்சிருச்சு, அவர் அணைச்சார் அப்படிங்கும்போது சின்ன தம்பி அப்படியே ரொம்ப சோகமாக நிற்கிறாரு. அபிராமி பேசுகிறாங்க, ஆனால் சின்ன தம்பி பேசாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ஆக மொத்தத்தில் ஸ்டோரியை அடுத்த கட்டத்துக்கு நமக்கு எமோஷனலாக கொண்டு போயிட்டாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.